ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான திருநாளாக நாம் கருதக்கூடியது ஆடி பதினெட்டாம் நாள். இந்த நாள்ல எந்த தொழில் எந்த செயல் நம்ம தொடங்கினாலும் அது பன்மடங்காக பெருகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. இந்த நாள்ல நம்ம முக்கியமா யாரை வழிபடணும், எதற்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐம்பூதங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய நீருக்கு தான் நம்ம நன்றி சொல்லக்கூடிய ஒரு தினம்தான் இந்த ஆடி பதினெட்டாம் நாள். மேலும் எந்த ஒரு நல்ல நாளா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல முதல்ல வாங்கக்கூடிய இரண்டு பொருட்கள், ஒன்று மஞ்சள், இன்னொன்று கல்லுப்பு. மஞ்சள் அப்படின்றது முழுமுதற் கடவுளான விநாயகரை குறிக்குது. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் சொரூபம். அதனாலதான் எந்த நல்ல நாளா இருந்தாலும் சரி வீட்டுல இந்த இரண்டு பொருட்கள் கண்டிப்பாக வாங்கணும். மேலும் இந்த ஆடி பதினெட்டாம் நாள்ல தாலியை புதுப்பிச்சுக்கிறது அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.